எப்படி பார்க்குறீங்க?
இப்போ டிவி சீரியல் பார்க்குற எல்லாருமே வந்து இதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. அதை காட்டிலும் பெரிய டிஸ்கஷனாக போயிட்டுருக்கு. இவங்களும் மாறி மாறி கண்டென்ட் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. அதாவது ஒரு மெச்சூர்டான ஆட்கள், சமுதாயத்தில் ஒரு பெரிய இடத்துல இருக்காங்க, ரெண்டு பேருமே படித்த ஆட்கள். இப்படி பொது வழியில் வந்து மாறி மாறி அறிக்கை கொடுத்து சண்டை போட்டுக்கிறது வந்து உண்மையிலேயே அவங்களுக்கு இது என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. இப்போ அது மாதிரி தான் இப்போ நேற்று நீதிமன்றத்தில் ரெண்டாவது நாள் விசாரணை, ரெண்டாவது சீட்டிங் விசாரணை வருது. அதுக்கு வந்து எனக்கு ஜீவனாம்சமாக 40 லட்ச ரூபா மாதம் மாதம் கொடுக்கணும் அப்படின்னு இவங்க தரப்புல வந்து ஒரு மனுவை போடுறாங்க. அதுதான் பயங்கரமான ஆகிப்போச்சு, விசாரணை இதாகிப்போச்சு, ஃப்ளாஷ் ஆகிப்போச்சு. இதில் என்னென்னா அவங்களுக்கு இந்த 40 லட்ச ரூபாங்கிறது கொடுக்க முடியாதுங்கிறது தெரியும். இந்த மான நஷ்டீடு வழக்கு போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க, டெஃபர்மேஷன் சூட் 100 கோடி என்னை வந்து திருட்டாரு, எனக்கு 100 கோடி போடுவாங்க, 200 கோடி போடுவாங்க, கொடுக்க முடியாதுன்னு தெரியும்.
10 கோடி 20 கோடி.
அப்போ இது எதுக்கு போட்டிருக்கு 40 லட்ச ரூபா அப்படி எதுக்கு போட்டிருக்காங்கன்னா, 40 லட்ச ரூபா கொடுக்க முடியாது, அப்போ அவங்க டைவர்ஸும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ என்ன இந்த கேஸோட என்னன்னா, ரவி வந்து டிவோர்ஸ் கேட்குறாரு, ஆர்த்தி வந்து டிவோர்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ஆமாம்.
இப்போ கோர்ட்டுக்கு போயிடுச்சு. இப்போ எனக்கு 40 லட்ச ரூபா கேட்டாங்கன்னா கொடுக்க முடியாதுல்ல, அப்போ டிவோர்ஸ் கிடைக்காதுல்ல. எனக்கு என் கணவர் வேணும், இந்த குழந்தைகளுக்கு அப்பா வேணும், ஒரு பெண்ணாக ஒரு மனைவியாக அவங்க பாயிண்ட் ஆஃப் வியூவில் காதலிச்சு திருமணம் பண்ணியிருக்கோம், எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம சேர்ந்து வாழணுன்ற ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அவங்க குடும்பத்துலேயும் இந்த முடிவு எடுக்கிறாங்க, மாமியார் முடிவு எடுக்கிறாங்க. அவர் மருமகனை வச்சு இருக்கிறதுல நான் ஒரு 3 படம் பண்ணியிருக்கேன், 100 கோடி ரூபாய்க்கு மேலே லாஸ் ஆகிருக்கு. இருந்தாலும் எங்களுக்கு அதெல்லாம் கூட பிரச்சனை இல்லை, நான் கடனை கூட எப்படியா அடைச்சிட்றோம், என் மகளுடைய வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்கிறாங்க. இவர் ரவி என்னென்னா வேண்டாம் வேணாங்கிற மாதிரியான ஒரு விஷயத்துக்கு போகிறார்.